ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இஷ்டமா சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன் இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்றமான ரொம்ப சூப்பரான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம் எல்லாருக்குமே வேர்க்கடலையும் உளுத்தம் பருப்பும் வச்சு நல்லா சூப்பராக சட்னி செய்ய தெரியும் ஆனால் நான் இங்கே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்களோட உங்களுக்கு சட்னி செஞ்சு காமிச்சிருக்கேன் எப்படிங்கிறத பார்க்கலாம் கடாய் கொஞ்சமாக சூடான உடனே மிதமான சூட்டில் வச்சு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும் நீங்கள் ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க அப்படியே வறுத்தது போல் இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிருவோம் அதே கடாயில் கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்து இதையுமே மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும் உளுந்து போது ஒரு ரெண்டு சொட்ட அளவுக்கு எண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வறுப்பட்டு வரும் நல்ல ஒரு டேஸ்ட்டு வாசனை இருக்கும் கை விடாமல் நல்லா இது போல் கலந்துட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா பாருங்கள் கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா கமகமன் வாசனையோடு நல்லா வறுப்பட்டு வறு வந்திருக்கு இதையுமே வேர்க்கடலில் போட்டு அதே பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம் அதே கடாயில் காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம் நான் பத்து வரமிளகா பக்கம் போட்டிருக்கேன் இதையுமே நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கணும் நல்லா வறுப்பட்ட உடனே வேர்க்கடலை உளுத்தம் பருப்பு போட்ட பிளேட்டில் மாற்றி வச்சிருவோம் அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எதையுமே நல்ல மிதமான சூட்டில் நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கணும் கொஞ்சமாக வெங்காயம் வறுப்பட்ட உடனே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன் புளிப்புக்கு கொஞ்சமாக புளி சேர்த்தி நல்ல மிதமான சூட்டில் நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும் வெங்காயத்தை கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்பப்போ கலந்துட்டு நல்லா வெந்து லைட்டாக முருகி வர அளவுக்கு விட்டுடணும் இதில் ஒரு ஃப்ளேவருக்காக நான் ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன் இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கின உடனே ஒரு நார்மல் சைஸ் தக்காளி போட்டு இதையுமே நல்லா கலந்துட்டுக்கலாம் தக்காளியும் நல்லா வதங்கின உடனே ஒரு கை நடைச்ச கருவேப்பில் இதையும் வெங்காய தக்காளியோட சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக இலை இதையும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம் வெங்காயம் மல்லி இலையெல்லாம் சேர்த்தும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் எல்லாமே நல்லா உடனே ஆற வச்சிருவோம் மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை உளுத்தம்பருப்பு வர மொளகா தண்ணி ஊற்றாமல் நல்லா கொரகுரனு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும் இதில் வதக்கி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கருவேப்பில கொத்தமல்லி இலை இது கூடவே பச்சையாகவே கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் ஜீரகம் பச்சையாக போது நல்ல ஒரு வாசனை இருக்கும் நல்லா பாருங்கள் நான் இது போல் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் கடுகு ஒரு அஞ்சு வரமிளகா உடைக்காமலே போட்டுடலாம் அப்போ காரம் இருக்காது கொஞ்சமாக கருவேப்பில் இதை நல்லா வதங்கின உடனே ஒரே ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கி வரணும் பாருங்கள் எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு இதில் சட்னி எந்தளவுக்கு அளவுக்கு தண்ணி கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதித்த உடனே அரைச்சி வச்சுருந்த சட்னியை போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையுமே சட்னியில் ஊற்றி நல்லா கலந்துட்டுக்கலாம் வேர்க்கடலெல்லாம் போட்டிருக்கறனால எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினாலுமே சட்னி நல்லா கெட்டித்தன்மாயிட்டு வரும் அதனால் நல்லா கலந்துட்டுட்டு ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம் ஒரு கொதி லைட்டாக வந்த உடனே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன் கொத்தமல்லியும் தூவி விட்டு நல்லா கலந்துவிட்டாவே போதும் நல்லா சூப்பராக கமகமன்னு வாசனையில் வேர்க்கடலை உளுத்தம்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு நான் இன்னைக்கு இதை இட்லியோடு தான் சர்வ் பண்ண போகிறேன் நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே உளுத்தம் பருப்பு வேர்க்கடலை வச்சு நல்லா கமகமன்னு சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.